அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வதனா. அனைவருக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் தமிழர் கொண்டாடும் அறுவடை நாளாக கொண்டாடப்படுகின்றன. பொங்கல் திருநாள் 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. போகி பண்டிகை, இரண்டாம் நாள் பொங்கல், மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல். பழையனை போக்கி புதியனை புகுத்தப்படுபவை போகி பண்டிகை ஆகும். தை திருநாள் முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பொங்கல் படைத்து வணங்குவர். மாட்டு பொங்கல் அன்று உழவை அலங்கரித்து வணங்குவர். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர்களை சந்திப்பர். உழவர் மாதவனை வணங்கி
வருகின்ற சட்டமன்ற எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிடப் போகிறேன். எனக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் வந்து அடுப்பு. உங்கள் பொன்னான வார்த்தைகளை அடுப்பில் போட்டு என்னை இந்த பதவியில் ஏற்க வேண்டும். நன்றி.
இந்த ஊரை விட்டு நான் போகிறேன். மாட்டை அடிக்கிறவன் அடிக்கிறான். இன்னும் நான் மாட்டை அடிக்கணும். அது இது அடிக்கிறாங்க. இதுக்கு போலீஸ் போயிட்டாப்புல.
நன்றி, நன்றி, நன்றி. அண்ணன் கவர்னர் அவர்கள் அன்பளிப்பாக 100 ரூபாய் அன்பளிப்பு அருள்மணி அண்ணனுக்கு. இதை வாங்கிக்கணா, இதை வாங்கிக்கிங்க.